எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய்க்கும் தந்தைக்கும் பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் பணிவான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருது மிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலைய நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை இன்று, ஆங்கில தேதி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று உலக மகளிர் தினம். ராஜநிலை டிவி சார்பாக ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில் அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்னு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி பிற்பகல் பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை நவமி, பிறகு தசமி திதி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான், கரணம் கவலம் மதியம் பன்னெண்டு முப்பது மணி வரை, பிறகு தைத்துளை கரணம். நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி விருச்சிக ராசி, சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுசம். இன்றைய ராஜநிலை எண்கள் பன்னெண்டு ராசிக்கும் பார்க்கலாம். மேசராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்பது. ரிஷபராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி எட்டு. மிதுன ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு.
கடகராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் இன்று உங்களுக்கு எழுபத்தி நாலு, நீங்கள் தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. கும்பராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. மீனராசி நண்பர்களே, நீங்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் பதினேழு. சில பேருக்கு வந்து சில சந்தேகங்கள் வந்துருச்சு. சார், அந்த தவிர்க்க வேண்டிய எண் அப்படின்னு சொல்றீங்களே, அதை இன்னைக்கு மட்டும்தான் தவிர்க்கணுமா அல்லது எப்போதுமே தவிர்க்கணுமா அப்படின்னு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. தவிர்க்க வேண்டிய எண் வாழ்நாள் முழுவதும் தவிர்க்க வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்க நண்பர்களே, பன்னெண்டு ராசி நண்பர்களும் தவிர்க்க வேண்டிய எண் வாழ்நாள் முழுவதுமே பயன்படுத்தக்கூடாது. அது உங்க மொபைல் நம்பர்லையும் வரக்கூடாது. பத்து டிஜிட்ல அது எங்க இருந்தாலும் அது தவறான எண்ணு தான். இப்ப அறுபத்தி ஒன்பது இன்னைக்கு தவிர்க்கணும் மேசராசிக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த அறுபத்தி ஒன்பது மேசராசி நேயர்கள்ல செல்போன்ல எங்க வந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான். டூ வீலர் வாகனம் வச்சிருக்காங்க, அந்த நாலு டிஜிட் அந்த டிஎன் அந்த ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கணக்கு கிடையாது. கடைசியா உள்ள நாலு நம்பர் மட்டும்தான். அந்த நாலுல இன்னைக்கு ரிஷபராசிக்கு முப்பத்தெட்டு ஆகாதுன்னு சொல்லியிருக்கோம்ல. இப்ப ரிஷபராசி நேயர்கள்ல வந்து முப்பத்தி எட்டு டூ வீலர்ல வச்சிருந்தாங்கன்னா சுத்தமா இன்னைக்கு வந்து ஆகாது. ஸோ இந்த மாதிரி எண்கள் வந்து நீங்க எங்க இருந்தாலும் லைஃப் லாங்கா வந்து அதை பயன்படுத்தக்கூடாது. சில பேர் வந்து என்னன்னா, சார் ரிஷபராசிக்கு சொன்னீங்க, நான் கன்னி ராசி அந்த எண் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும்னா பன்னெண்டு ராசிக்கும் அது பொருந்தும். இப்ப அந்த அறுபத்தி ஒன்பது வந்து மேச ராசிக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்குமே அது தவிர்க்க வேண்டிய எண்ணு தான். ஓகேங்களா? ஏன்னா சில பேர் அதுல வேற சந்தேகம் வந்துருச்சு, சார் நாங்க அந்த ராசிக்கு உண்டான எண் எங்கள்கிட்ட இருக்கே என்ன பண்றது அப்படின்னா அதுவும் தவறான எண்ணு தான். ஓகேங்களா? இன்னைக்கு இன்னைக்கு கோச்சார கிரகத்துக்கு உண்டான எண் அது அதிகப்படியான ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அல்லது துன்பத்தை கொடுக்கும் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதனால அந்த ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா அந்த நம்பர் இருந்தால், இப்ப விருச்சக ராசிக்கு எண்பத்தி ஆறு நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம்ல. இப்ப விருச்சக ராசியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏடிஎம் நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தாறு பயன்படுத்தினா விரை செலவு தான் ஆயிட்டே இருக்கும். காசு அடிக்கடி செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. சார் நீங்க ஏடிஎம்ல எடுக்கல, ஜிபே பண்ணுவாங்க, ஃபோன்பே பண்ணுவாங்க, பணம் விரயம் அப்படி ஆகும். ஸோ அதனால தவிர்க்க வேண்டிய எண்கள் எல்லாரும் நோட் பண்ணி வச்சுங்க. எல்லா ராசிக்குமே அந்த நூறு எண்களுக்குள்ளார வரக்கூடிய தவிர்க்க வேண்டிய எண் தவிர்த்து தான் ஆக வேண்டும். பயன்படுத்தக்கூடிய எண் ராஜநிலை எண் வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் மாறுபடும். இப்ப இன்னைக்கு மேசத்துக்கு எழுவத்தி மூணு வந்திருந்தால் ஒரு ஒரு வாரமோ ரெண்டு நாளோ கழிச்சோ அந்த எழுவத்தி மூணு வேற ராசிக்கு வந்து அந்த எண் வந்து பயன்படும். அதை நீங்க பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஏன்னா ராஜநிலை எண் எப்போதுமே வந்து அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும். ஸோ அதனால நீங்க நம்பிக்கையா, இது மேசராசிக்கு மட்டும் கிடையாது, அடுத்த ஒரு வாரத்துல அந்த கிரகங்கள் மாறும். கோச்சார கிரகம் சொல்றோம் பாத்தீங்களா, சந்திரனோட ந- நட்சத்திரம் மாறும்போது சில ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா எண்கள் வந்து மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். புரியாதவங்க வந்து ஆஹ் அலைபேசியில வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.